15 வயதிற்குட்பட்டோர் சமூக வலைதளங்கள் பயன்படுத்த தடை. பிரான்சில் சிறுவர்களின் மனநலம் மற்றும் உடல் நலனை கருத்தில் கொண்டு 15 வயதிற்குட்பட்டோர் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டம் மூலம் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு 131 பேர் ஆதரவாகவும் 21 பேர் எதிராகவும் வாக்களித்த நிலையில் சட்டம் மூலம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரன் வாக்கெடுப்பை வரவேற்றார். குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கை என்றும் இளைஞர்கள் ஆன்லைன் தளங்களால் பாதிக்கப்படவோ அல்லது கையாளப்படவோ கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஜனாதிபதி மேக்ரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரான்ஸ் நாட்டு குழந்தைகளின் மூளைகள் விற்பனைக்கு அல்ல என்றும் கணினி நிரலின் அடிப்படையில் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஆஸ்திரியாவிற்கு பிறகு சிறார்களுக்கு சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் இரண்டாவது நாடாக பிரான்ஸ் மாறும். உயர்நிலை பாடசாலைகளில் மொபைல் போன்களுக்கு தடை விதிக்கும் மசோதாவும் இந்த மசோதாவில் அடங்கும்.